Hi friends, welcome to Golden House in Tamil. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு காட்சி பார்த்தேன். அப்போ வந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டரை மணிக்கிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு காட்சி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மின்னல் காளான், இடி காளான், பெருங்காளான் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு, அதனால தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தான் பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு நிறையவே பிடிக்கும். காலையில் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு, இப்போ நல்லா விரிஞ்சு அழகாக வந்திருக்கு. நம்ம வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துலேருந்து ஃபுல்லாகவே அதே மாதிரி என்ட்ரன்ஸ் அந்த கேட்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா நிறைய காளான் நம்ம கூட கூடயே அறுவடை செஞ்சுருக்கோம். முன்னாடி உள்ள பதிவுகளை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சேச்சி வந்து அவங்க பொண்ணை விட்டுருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு இப்போ அதெல்லாம் பறித்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நாலரை மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நல்லா பெருசாக வந்திருக்கு எல்லாமே. கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல, நான் தேங்காய் அரைச்சி வறுத்தரைச்சி வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால சரி அதை பறித்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு இதை பறிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் நம்ம அப்படியே பறிச்சிடலாம், நம்மளே பறித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது பிடிச்சிருக்கும்போது ரொம்ப ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதுவரையும் பயன்படுத்தாதவங்க நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி இதை வந்து கறி பண்ணுறது எல்லாமே வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அதே மாதிரி இந்த காளான் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நல்லா விசாரித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது பாருங்கள் ஃப்ளவர் பொக்கே மாதிரியே இருக்குது. கொஞ்சம் நேரம் ரசித்ததுக்கப்புறம் இதை வந்து கொடுத்து விட்டுட்டேன். இந்த மாதிரி இயற்கை காளான் யாரெல்லாம் சாப்பிட்டுக்கிங்க, இது வரையும் இதை பார்த்ததே இல்லை, யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் காளானே சாப்பிட்டதில்லை அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள்.